ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா குட் பேட் அக்லி கொண்டாட்டம், powered by Cabin and Line Date syrup.
NEET தேர்விலிருந்து தமிழகத்துக்கு விலக்கு அளித்ததால் தான் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி என எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக அறிவிக்க தயாரா என முதல்வர் stalin சவால் விடுத்தார்.
சட்ட மசோதாவை நிராகரிச்சிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அதையும் நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சிட்டு அடுத்த கட்ட சட்ட அரசு நடவடிக்கைகளை தீர்மானிக்க வருகிற 9ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். ஆனா எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு? நேற்று முன்தினம் நீட்டால மாணவ மாணவியர்கள் பலியானதுக்கு திமுக மீது குற்றம் சொல்லி அறிக்கை விடுகிறார். நான் கேட்கிறேன், திமுக ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் நீட் வந்துச்சா இருந்துச்சா? இல்லை. தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தவரை நீட்டு கிடையாது. இவ்வளவு ஏன், அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கூட நீட்டை தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்கல. அவர் மறைவுக்கு பிறகுதான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுக்கு பாதம் தாங்கிகளாக இருந்து இதை அனுமதிச்சாங்க. இதுதான் உண்மை. நான் கேட்கிறது இப்ப கேட்கிறேன், நீங்க அப்பா ஆதரிச்சிட்டீங்க, அனுமதிச்சிட்டீங்க, அதை கூட விட்டுருவோம். இப்ப நான் கேட்கிறது, கூட்டணியில் இருந்தப்பவும் கூட்டணியில தேர்தலை சந்திச்சப்பவும் நீட் விலக்கு வேணும்னு ஏன் நீங்க பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல? ஆனா நம்ம காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா தெளிவா சொன்னார், நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்று தேர்தல் உறுதிமொழியை தந்தார். சொல்ல வச்சோம், நாங்க சொல்ல வச்சோம். இப்ப கேட்கிறாரு பழனிசாமி, நீட் ரகசியத்தை சொல்லுங்க பழனிசாமி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் ஒன்றியத்தில் அமைஞ்சிருந்தா நிச்சயம் நீட் விலக்கு நிறைவேறி இருக்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுறேன். தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா?
உருப்படியா ஒன்றும் பண்ணாம வாய்ச்சவடால் விட்டுட்டு இருக்கிறதுல தான் மக்களால் மீண்டும் மீண்டும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களை பொறுத்தவரை மக்களான உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையால சொல்றேன், சங்க காலத்து உரம் பெற்று குடியாட்சி காலத்திலையும் கோலோச்சும் தமிழ்நாட்டை எத்தகைய அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் வீழ்த்திட முடியாது. இந்த முத்துவேல் கருணாநிதி stalin வீழ்த்தவும் விடமாட்டான். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
அது பற்றி கேட்டபோது பாரதிய ஜனதா MLA Vanathi கூறியதாவது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிமுக கூட்டணி வைப்பதற்காக சில நிபந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி வைத்திருக்கிறார். மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம். காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறார். கச்சத்தீவு விவகாரம், ஏன் நீட் தேர்வினை கொண்டு வந்த போது அங்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யார்? கச்சத்தீவை கொடுத்த போது அது யாரால் கொடுக்கப்பட்டது? இந்த விஷயங்களெல்லாம் இன்னும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். அது மட்டுமல்ல, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஆனைமலையாறு நல்லாறு பிரச்சனை, ஏன் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவாணி அணை பிரச்சனை, இவற்றையெல்லாம் கூட்டணியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோடு அவர் பேசி விவாதித்து தமிழக மக்களுக்கு அவர்கள் வாயிலாக நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற முடிவுகளை தர விரும்புகிறாரா? அப்போது இந்த கூட்டணியை பற்றி அவருடைய நிலைப்பாடு என்ன? தன்னுடைய கட்சி ஆட்சி என்று வருகின்ற பொழுது கூட்டணி கட்சிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய மாறுபாடுகளை அவர் மறந்துவிட்டு பேசுகிறார் என்றுதான் இந்த அவருடைய அறிக்கை பேச்சை பார்க்கும்போது தோன்கின்றது.
மேம், நீட் தேர்வை வந்து விலக்களித்தால் தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாரு.
அதுக்கு தான் பதில் பதில்.
அப்படி ஒரு நிர்பந்தம் வச்சா அதிமுக கூட்டணியே வச்சுப்பீங்களா?
இங்க பாருங்க, கூட்டணி அமைக்கிறது யாரோட எந்த கட்சியோட கூட்டணி, இதெல்லாமே ஒவ்வொரு கட்சிகளும் தேர்தல் நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள். அதனால அவருக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு இப்போ ஒரு பதற்றம் வந்திருக்கு. எதிரணியில் இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒருவேளை ஒன்னா சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு கவலையில மற்ற கட்சிகள் கூட்டணி வர்றதுக்கு இவர் ஏன் நிர்பந்தத்தை சொல்லிட்டு இருக்காரு? அந்தந்த கட்சிகள் அதை முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.